Hello everyone, hydro power engineers, Sri Ganesh oil mill. Oil மில்னால் இங்கே உங்களுக்கு கணேஷ் ஆயில் மில் வந்து நம்மளுக்கு எங்கே இருக்குன்னா பாண்டிச்சேரியில் இருக்குது. இப்போ பாண்டிச்சேரியில் நம்ம இங்கே என்ன கொடுத்துருக்கோன்னா, நம்மளோட கடலை எள்ளு அரைக்கிற எக்ஸ்பெல்லர் நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 1937 சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடி இருந்து ரன் ஆகிட்டு இருக்கிற ஒரு மில்லு. அவர்கிட்ட எல்லா மிஷினரிஸும் இருக்குது. அப்படி இருந்தும் நம்மக்கிட்ட வந்து ஒரு கடலை ஆட்டுற மிஷின் ஒன்று எடுத்திருக்காரு. அதோட கமிஷனிங் முடிஞ்சிருச்சு. அந்த கமிஷனிங் வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மேற்கொண்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை பற்றின ஃபீட்பேக் கஸ்டமர் கொடுக்கறது உங்களுக்கு தெரியும். இதை பற்றின ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஹைட்ரோ பவர் இன்ஜினியர்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
வணக்கம், நான் வந்து ஹைட்ரோ பவர் இன்ஜினியர்ஸ் மணிகண்டன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே பாண்டிச்சேரியில் நம்ம கடலை மிஷின், அதாவது கிரவுண்ட்நட்டு, எள்ளு இதெல்லாமே அரைக்கிற மிஷின் வந்து இன்றைக்கி கமிஷனிங் வந்திருக்கு. கமிஷனிங் வந்து இப்போ ஓட்டி எல்லாம் எண்ணெய் எல்லாம் எடுத்தாச்சு, எண்ணெய் எடுத்தாச்சு, புண்ணாக்கு எல்லாமே எடுத்தாச்சு. அப்போது எல்லாம் ட்ரையாக ஃபுல்லாக எடுத்திருக்கு. இப்போ சாருக்கு வந்து சார் அதோட ஃபீட்பேக் எப்படின்னு சார் சொல்லுவாங்க. சார் எப்படி இருக்குது சார்?
சார் வணக்கம் சார். நான் வந்து கணேஷ் தொழிலகம் பாண்டிச்சேரி பக்கத்தில் இப்போ வில்லியனூரில் நான் கணேஷ் தொழிலகம் எண்ணெய் ஆட்டுற மிஷின் வாங்கியிருக்கேன் சார். ஹைட்ரோ பவர் நல்லா சக்ஸஸாக எண்ணெய் வந்து கூடுதலாக கிடைக்குது. 10 கிலோ பயிர் போட்டால் 4.5 கிலோ எண்ணெய் வருது. புண்ணாக்கு நல்லா காய்ச்சலாக வருது சார். புண்ணாக்கு வந்து நல்லா ட்ரை புண்ணாக்காக வருது, இந்த அளவுக்கு வருது. அதனால் இந்த மிஷின் வந்து வாங்குறதுக்கு சக்ஸஸாக இருக்குது சார்.
உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு தானே சார்?
என்ன சார்?
உங்களுக்கு திருப்தியாக இருக்கு இல்லைங்களா?
எனக்கு மன திருப்தி சார்.
ஓகே சார், ரொம்ப நன்றி. அடுத்த நம்ம இன்னும் அடுத்த வீடியோ வந்து நம்ம கண்ணூரில் வந்து பெரிய பிளான்ட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. அது நாளைக்கு டெஸ்பேச்சு. அதே மாதிரி நாளைக்கு மொத்தம் 3 மிஷின் டெஸ்பேச் இருக்குது. ஒவ்வொரு வீடியோவாக நம்ம வந்துடும். நான் இல்லைன்னா நவீன் நம்மளை காண்டாக்ட் பண்ணோம். வணக்கம்.
வணக்கம் சார். எண்ணெய் எடுத்துக்கிட்டீங்களா? இந்த எண்ணெயை காமிச்சிருங்க வாங்க. இந்த ஒரு டின்னு மஞ்சளாக இருக்கு பாருங்க.
இது.
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமரோட ஃபீட்பேக் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட 87 வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்கிற மில்லு ரெண்டு செகண்ட் ஜென்ரேஷனாக ஓடிட்டுருக்கு. ஆல்ரெடி எல்லா மிஷினை பற்றி தெரிஞ்சவரோட ஃபீட்பேக் தான். அவரோட போர்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். மேற்கொண்டு வீடியோக்கு உங்களுக்கு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க கிட்டத்தட்ட எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, ஆல்ரெடி ரோட்ரி சக்கு எல்லாமே யூஸ் பண்ணவங்க. இன்றைக்கி எக்ஸ்ப்ளோரில் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு அதோட ஃபீட்பேக் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்க.
அதர்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் எப்பவும் சொல்கிறது தான், நம்மளோடது கடலை எள்ளு சன்ஃப்ளவர் ஆட்டுற மிஷினில் தேங்காய் ஆட்ட முடியாது, தேங்காய் ஆட்டுற மிஷினில் மற்றது ஆட்ட முடியாது.